ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் விஸ்வநாதன். அலுவலக தேர்வுக்காக படித்து கொண்டிருந்தான் விஸ்வநாதன். படித்து கொண்டிருந்தான் என்பதை விட புத்தகத்தை வெறித்தபடி வெறித்து கொண்டிருந்தான் என்பதுதான் உண்மை. இந்த தேர்வில் வெற்றி பெற்றால் அதிகாரி பதவி கிடைக்கும். அதனால் சம்பளமும் கணிசமாக உயரும், அந்தஸ்தும் ஏற்படும். எல்லாம் தெரிந்தும் அவன் மனம் புத்தகத்தில் பதிய மறுத்தது. மனத்தில் இனம் புரியாத தளர்ச்சி. இன்று நேற்று ஏற்பட்டதல்ல இது, சில காலமாகவே இப்படித்தான். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல். மனம் வெறுத்து போனது. அலுவலக தேர்வு ஐந்து முறைதான் எழுத முடியும். அதற்குள் பாஸ் செய்துவிட வேண்டும். இது விஸ்வநாதனுக்கு நாலாவது தடவை. வெற்றி பெறுவோமா என்று மனம் சஞ்சலப்பட்டது. வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை இருந்தும் உள்ளத்தில் ஒரு பயம், தெளிவின்மை. என்னடா விஸ்வா, புத்தகம் கையில, புத்தியோ வேறு எங்கேயோ அலையிற மாதிரி இருக்கு என்று கேட்டபடி அவன் அறைக்குள் நுழைந்தான் ஸ்ரீனிவாசன். உடன் வேலை பார்ப்பவன். போன வருடம் பதவி உயர்வு பெற்றவன். இந்த பரீட்சையில் தேர்வு பெற்றதால் விஸ்வநாதன் சொன்னான். தன் தயக்கத்தை, பயத்தை, வாழ்க்கையின் பிடிபற்ற தன்மையை அவனை ஒரு நிமிடம் பார்த்தபடி யோசித்தான். எனக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருந்தது விஸ்வநாதன். ஆனால் தப் இப்ப இல்லை. எப்படி மனசுல புத்துணர்ச்சி வந்தது? ஆவலாய் கேட்டான். ம் சரி, ஒரு வழி சொல்றேன். இன்னைக்கு மாலை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், தயாரா இரு என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். அவன் மாலை நாலு மணிக்கு வந்தபோது எங்கடா போறோம் என்றான் விஸ்வநாதன் அடக்க முடியாமல். எனக்கு தெரிஞ்சவரிடம். அவர் சொன்னபடி செஞ்சா எல்லாமே வெற்றிதான். ஏதாவது தாயத்து கொடுப்பாரா? பொறுமை வேணும் நண்பா என்றான் சிரித்து கொண்டே. அந்த இடம் வீடு மாதிரியும் இருந்தது, கோயில் போலவும் இருந்தது. நாற்காலி, முகம் பார்க்கும் கண்ணாடி, பாத்திரங்கள் இத்தியாதிகள் ஒரு பக்கமாய், மறுபக்கம் கிருஷ்ணரின் விக்கிரகம் கொண்ட கோயில் போன்ற அமைப்புடன் சிறிய பீடம் இருந்தது. புல்லாங்குழல் கிருஷ்ணர் நீல நிறத்தில் சிரித்து கொண்டிருந்தார். மடத்தில் இருப்பது போல ஓர் அமைதி அந்த அறையில். அறையின் மேற்கு கோடியில் ஒரு வாசல். அதன் வழியே ஒரு முதியவர் வந்தார். கதர்வேட்டி மட்டும் இடுப்பில், நீண்ட தாடி, முடிச்சு விழுந்த தலைமுடி, தீர்க்கமான கண்கள், ஒல்லியான தேகம். அவர் கண்களை ஒரு வினாடிக்கு மேல் சந்திக்க முடியவில்லை. வணக்கம் சார் என்றான் விஸ்வநாதன் அலுவலக தோரணையில். சார் இல்ல, சாமி என்று திருத்தினான் ஸ்ரீனிவாசன். உட்காருங்க என்றார். மூவரும் தரையில் அமர்ந்தனர். சாமி, இவன் என் நண்பன், அமைதி வேண்டி உங்களிடம் வந்திருக்கிறான். அப்படியா என்றார் சாதாரணமாய். விஸ்வநாதன் தன் மனநிலையை சொன்னான். சில சமயம் எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு தோணுது சாமி. போயேன் சாமி. அந்த கிருஷ்ணரை பார், என்ன தெரிகிறது? கிருஷ்ணர் தெரிகிறார், அவர் உருவம் தெரிகிறது என்றான் குழப்பம் விலகாமல். அவரின் உருவம் தெரிவதை குழந்தை கூட சொல்லிவிடும். இன்னும் ஆழ்ந்து பார். நீல நிறம் தெரிகிறது, புல்லாங்குழல் தெரிகிறது. இன்னும் ஆழ்ந்து பார். கிருஷ்ணரின் புன்னகை தெரிகிறது. புல்லாங்குழலை வாசிப்பது போன்ற பாவம் முகத்திலும் கையிலும் தெரிகிறது. இன்னும் பார், புல்லாங்குழலின் இனிமையான ஓசை கேட்கவில்லை? ஆஹா என்று கண்களை மூடி சிரி ரசித்தார். விஸ்வநாதன் மனத்திலும் ஒரு நிமிடம் குழலோசை கேட்பது போன்ற பிரம்மை ஏற்பட்டது. மனத்தினுள் சுகமான அமைதி நிலவியது.
சுவாமி கண்ணை திறந்து அவனை பார்த்து சிரித்தார். இந்தா என்று ஒரு பிளாஸ்டிக் டப்பாவிலிருந்து எதையோ கையில் எடுத்து கொடுத்தார். இதில் ஏழு மாத்திரை இருக்கிறது. தினமும் ஒன்றாய் சாப்பிட்டு வா, உன் பிரச்சனை தீரும் என்று எண்ணி கொடுத்தார். அது வெள்ளையாய் வட்ட வடிவில் இருந்தது. இருவரும் விடைபெற்று வெளியே வந்தனர். ஸ்ரீனிவாசா, இந்த மாத்திரையை சாப்பிட்டா என் பயம் விலகுமா என்றான் விஸ்வநாதன். மாத்திரை இல்ல, சாமி கொடுத்த பிரசாதம். இனிமே நீ எதை செய்தாலும் ஜெயம்தான் என்று முதுகில் தட்டி கொடுத்தான். ஒரு வாரத்தில் விஸ்வநாதனின் வாழ்க்கையே மாறிவிட்டது. அலுவலக தேர்வை அமர்க்களமாக எழுதிவிட்டான். நாள் முழுதும் ஒரு புத்துணர்ச்சி அவன் உடலில், செயலில் உறுதியும் வேகமும் தெரிந்தன. அவனுக்கே ஆச்சரியமாய் இருந்தது. எல்லாம் சாமி கொடுத்த மாத்திரையின் சக்திதான் என்று நினைத்து கொண்டான். ஏழு மாத்திரையும் சாப்பிட்ட பின்பு மீண்டும் ஸ்ரீனிவாசனுடன் சாமியை தேடிச் செல்ல நினைத்தான் நன்றி சொல்ல. அதற்குள் அலுவலக டூர் வேலை வந்துவிட தன் சார்பாய் சுவாமிக்கு நன்றி சொல்லிவிடும்படி ஸ்ரீனிவாசனிடம் கூறினான். வாப்பா, ஸ்ரீனிவாசனை அன்புடன் வரவேற்றான் சுவாமி. சாமி, என் நண்பன் வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்திட்டீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லதுன்னே தெரியல. அப்படியா, நல்லது என்றார் சாதாரணமாய். நீரில் இருக்கும் மீனும் ஓட்டில் இருக்கும் நத்தையும் மனசில் இருக்கும் நம்பிக்கையும் வெளியே போயிட்டா கலக்கம்தான் நண்பனே என்றார் கிருஷ்ணர் விக்கிரகத்தை பார்த்தபடி. உண்மைதான் சாமி, இப்ப விஸ்வநாதன் மனசுல எதையும் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு ஸ்ரீனிவாசன் என்றான். அப்படியா? ஆமாம், எல்லாம் நீங்க கொடுத்த மாத்திரை இல்ல, பிரசாதத்தோட சக்தி தான் சாமி என்றதும் கடகடவென நகைத்தார். சக்தி மாத்திரையில் இல்லை நண்பா, அவருக்குள் தான் இருக்கிறது. என்ன சாமி சொல்றீங்க? நான் கொடுத்த மாத்திரை வெறும் சக்கரை வில்லை என்றவரை பிரமிப்புடன் பார்த்தான் ஸ்ரீனிவாசன். போன வருஷம் உனக்கு கொடுத்ததும் அதுவே தான். அதை இப்போது அவனிடம் சொல்லாதே, சமயம் வரும்போது சொல்லிக்கலாம். அது வரைக்கும் அவனுக்குள் இருக்கும் அவன் வளரட்டும், நீ வளர்ந்தது போல, பரிவான புன்னகையுடன் அவர் சொன்னார்.